வணக்கம், என் பேர் வேடியப்பன். சென்னையிலேருந்து வரேன். Discovery book palace, Discovery publication. இப்போ சிங்கப்பூருடைய 60வது ஆண்டு அந்த விழாவுக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடாக வந்து புத்தக கண்காட்சி 3 நாள் மே 9, 10, 11 தேசிய நூலகத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் சங்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 16 ஆண்டுகளாக வந்து இந்த புத்தகத்துறையில் சார்ந்து இருந்தாலும் கூட சிங்கப்பூரில் வந்து புத்தகங்கள் சார்ந்து நிறைய பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் பெரிய ஒரு ஆர்வமெல்லாம் இருந்தது. பட் வேலைகள் அப்புறம் இங்கே இருக்கிற சூழல் வந்து காரணமாக அப்படியே விட்டுட்டோம். பொதுவாக வந்து சிங்கப்பூர்னாவே வந்து லைப்ரரியில் எல்லா புத்தகங்களும் கிடைக்கும், நமக்கு எனக்குமே தெரியும். ஆனாலும் கூட வந்து ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது இந்த மாதிரியான புத்தகங்கள் வந்து புத்தக சந்தைக்கு வர்றதும், புத்தகங்களை பார்க்குறதும், வாங்குறதும், அதை வந்து நண்பர்களுக்கு பரிசளிக்கிறதும், தான் வாசிக்கிறதும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அது எங்களுக்கு நிறைய அந்த மாதிரி அனுபவம் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லவே இல்லை. நிச்சயமாக வந்து இந்த சேஞ்சஸ் வந்து என்றைக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகிடும். புத்தக கண்காட்சிக்கு வரதுலேருந்து அது ஸ்டார்ட் ஆகிடும். வேற ஒரு உலகம் இருக்குது, அது நமக்கான ஒரு கல்ச்சர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கலாச்சார பரிமாற்றம்னு சொல்லிக்கலாம். ஸோ எல்லா வகையிலுமே வந்து தமிழ் வந்து எப்படிலாம் செயல்பட்டு இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகங்கள், இவ்வளோ புத்தகங்கள் வந்து சேர்ந்துருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தோணும், ஓ இவ்வளோ பேர் எழுதுறாங்களா, இவ்வளோ படைப்புகள் வருதா, இவ்வளோ செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையிலையும் இது வந்து உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். எந்த வகையிலுமே வந்து இது பின்னோக்கி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தடுத்த ஆண்டுகள் நீங்கள் வந்து கொடுக்குற உற்சாகம் தான் அடுத்தடுத்த ஆண்டுகள் வந்து இது இன்னும் விரிவாகும். இன்னும் இங்கே இருக்கிற புத்தகங்களை வந்து தமிழில் கொண்டு போகிறது, தமிழில் இருக்கிற புத்தகங்களை சிங்கப்பூர் மொழி, சிங்கப்பூரில் இருக்கிற மற்ற மொழிகளுக்கு கொண்டு வர்றது, இப்படி பல்வேறு வேலைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசியம் வாங்க. டிஸ்கவரி புக் பேலஸோடைய அரங்கு வந்து முதல் 1 and 2, 1 2 தான். அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது, முதல் அரங்கை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அவசியம் வாங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.